அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என்னடா இன்றைய Ramesh challenge YouTube நிகழ்ச்சியின் என்னண்டா காரைதீவு J M Food Cityயோட இணைந்து என்னண்டா ஒரு துவிச்சக்கர வண்டி ஒன்றை இன்று எமது வாடிக்கையாளர்களுக்கு வழங்குறது இருக்கும். அந்த வகையில் என்னடா குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன் இதே போன்ற அந்த சன்குயிக்கிற நாலு ஜூஸ் எடுக்கிற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் என்னடா இதே போன்ற ஒவ்வொரு வவுச்சர் கொடுத்திருந்தேன் நாங்க. அதை என்ன செய்யறோம்டா இப்ப நிரப்பி இந்த பாக்ஸுக்குள்ள போட்டிருக்காங்க. நிறைய நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர் இதுக்குள்ள போட்டிருக்காங்களே. அதை என்ன செய்ய போறோம்னா இன்று இதை குலுக்கி வார வெற்றியாளருக்கு இந்த துவிச்சக்கர வண்டியை பரிசாக கொடுக்கறது இருக்கும். இந்த முறை சற்று வித்தியாசமான வித்தியாசமான முறையில இந்த துவிச்சக்கர வண்டியை நாங்க எமது வாடிக்கையாளர் கொடுக்கறது இருக்கும். என்ன செய்ய போறோம்டா இதுல இருந்து ஒரு வவுச்சர் எடுக்க போறோம். உதாரணத்துக்கு இப்ப ஆஹ் ஷோபிகன், வேற பேர் இப்ப ஷோபிகன்டா ஷோபிகன் இந்த பேர் வெற்றியாளர் ஆயிக்காங்க. அதுக்கு பிறகு இந்த இருபது பலூன்ல இருந்து ஒரு பலூனை உடைத்து பார்க்க போறோம். உடைச்சு பார்த்தோன்னே இதுக்குள்ள அந்த சோபிகனுக்குரிய பரிசு, அதாவது துவிச்சக்கர துவிச்சக்கர வண்டி வெற்றியாளர்னு சொல்லி இதுக்குள்ள ஒரு பலூனுக்குள்ள இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப சோபிகன்டா இந்த வெற்றியாளர் வந்த பேர் சோபிகன்டா, இது உடைச்சோன்னே இதுக்குள்ள வெற்றியாளர் வந்தா அந்த சைக்கிள் வருதா வின்னர் ஆகுது. சோ அதுக்குள்ள ஒன்றும் வரலண்டா அவர் இந்த இதுல வந்த பேருக்குரிய ஆளுக்கு பரிசு கிடைக்காது. அதாவது ஓகே, வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போவோம். தம்பி வா வா வா. உங்களோட பேர் என்ன? என்ன பேர்? இப்சான். அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்னடா இதுல இருந்து ஒரு துண்டு ஒன்று எடுங்க பாப்போம். நல்லா குழப்புங்க. உங்களோட அதிர்ஷ்டத்தை பாப்போம். ஒரு துண்டு ஒன்று எடுங்க பாப்போம். ஏஜி சஃபூர் ரஹ்மான் இவர். ஆ சரி ஓகே. ஏஜி சஃபூர் ரஹ்மானுக்கு ஒரு ஒரு பிரைஸ் விழுந்திக்காண்டு பாப்போம். இவர் தெரிவு செய்திருக்காரு. இதுல ஒரு பலூன் ஒன்று உடைங்க பாப்போம். என்ன உடைங்க பாப்போம். என்னடா உடைங்க பாப்போம். ஒரு பலூன் உண்டு ரெண்டுல ஒன்றை தான் உடைக்குது. ஓகே பாப்போம் அவர் வெற்றியாளர் ஆகிக்காண்டு. மீண்டும் முயற்சிக்கு வந்திருக்கு. ஓகே, வாழ்த்துக்கள். அலிசா வாங்க, welcome Alisha. பாப்போம் அலிசா ஒரு துண்டு ஒன்று எடுக்க அப்புறம் பாப்போம். மண்டை ஒரு துண்டு ஒன்று எடுங்க பாப்போம். அலிசா தாங்க. ஐயன்னா பேசித்தவர்கள் பாப்போம். பலூன் ஒன்று உடைங்க பாப்போம் பாபா. ஒரு பலூன் உடைங்க பாப்போம். வேறு வெற்றியாளராக பாப்போம். உடைங்க ஒரு பலூன் உண்டு. என்னன்னா குச்சி ஒன்று தான் கொடுக்கணும் போல. இதோட எப்ப போயிட்ட உடைங்க உடைங்களேன். கஷ்டமா இருக்கா? உடைங்களேன் பாப்போம். ஆ திறப்புண்டா தாங்க, ஏரியா ஏரியா தாங்க. அலிசா கோவிச்சிடுவாங்க, ஏரியா தாங்க. இந்தாங்க பாப்பா, உடைங்க பாப்பா. பாப்பா அலிசா உடைக்கிற பலூன் இதான் உடைக்க போறேன். உடைங்க பாப்போம். ரெண்டுல ஒன்றை தான் உடைக்கிறேன். ஆ ஓகே, வின்னர் ஆகுவார் பாப்போமா. மீண்டும் முயற்சிக்கவும். அலிசா எடுத்த துண்டுல மீண்டும் முயற்சிக்கவும். அன்றைக்கு பாப்போம், அடுத்த பலூன் ஒன்று உடைப்போமா? ஓப்போமா பாபா. உங்களோட பேர் என்ன? ஆ விளங்கலே. பேக்ஷியானியா? ஓகே, பேக்ஷியானி பாப்போம். ஒரு துண்டு எடுங்க பாப்போம். வாங்க சார். ஓ பேக்ஷியானி. ஆ பேசித்தவர்கள் மறுபடியும் ஒரு பேசித்துன்ற ஒரு நபருக்கு விழுந்து பாப்போம். பலூன் ஒன்று உடைங்க பாப்போம் பாபா. உங்கடா அந்த ஊசி ஒரு பலூன் உடைங்க பாபா. ஓகே, இவர் வெற்றியாளராக பார்ப்போம். துவிச்சக்கர வண்டி வெற்றியாளராக பார்ப்போம். என்ன பேர் உங்களோட? தேக்ஷியானியா? பார்ப்போம். தேக்ஷியானி எடுத்தது வெற்றியாளராக பாப்போமா. மவுண்டன் சைக்கிள் வெற்றியாளர். ஓகே, மூன்றாவது பலூன்ல வெற்றியாளராக தெரிவு செஞ்சுட்டாங்க. இந்த இடம் மட்டும் போடல, ஃபோன் நம்பர் மட்டும் தான் போட்டிருக்காரு. பார்ப்போம், தொடர்பு கொண்டு எடுத்து ரெண்டு நாலு ஆறு ஏழு. வாழ்த்துக்களா. பார்த்தியா உங்களால் இதாயிட்டு என்ன பலூன் அவளை எடுங்க நீங்கள், பிரச்சனை இல்லை. ஒவ்வொரு ஆளும் பிரித்து. ஓ இன்றைய சுற்றுப்போட்டியின் வெற்றியாளர் பேசித்துடன் நம்ம ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று எடுத்து உரையாடி பார்ப்போம். ஹலோ,
ஹலோ,
பேசிட்டு இல்லையா?
இருக்கிறேன், சொல்லுங்க.
கொஞ்சம் கொடுங்களேன் அவர்கிட்ட ஃபோனை.
நீங்க?
நாங்கள் காரைதீவு ஜெயம் பூட்சிட்டு இருந்து பேசுகிறோம்.
இந்தாம்மா.
ஹலோ.
இது நாங்கள் காரைதீவு ஜெயம் பூட்சிட்டு இருந்து பேசுகிறோம்.
ஆ.
உங்களுக்கு சைக்கிள் பிரைஸ் ஒன்று விழுந்திருக்கு.
ஆ.
நீங்க காரைதீவு ஜெயம் பூட்சிட்டு என்ன கூப்பன் என்ன போட்டா நீங்க?
ஓ.
எப்போ போட்ட நீங்க?
தெரியாதே அம்மா அம்மாட்டே.
எப்பன்னு மறந்து போயிடுச்சு. நீங்க எந்த ஊர் இடம் அது? நீங்க ஒரு விலாக விலாசம் போடல நீங்க.
கரை தீவு.
காரைதீவு எங்கட ஊர் தான் காரைதீவு. நீங்க எங்க இருந்து பேசுற நீங்க?
கரை தீவு.
நீங்க காரதி தானே சொந்த இடம்?
ஓ.
அப்படியா? காரதி எங்க நீங்க எத்தனாம் பிரிவு?
மூன்று.
மூன்றாம் பிரிவு. உங்களுக்கு அட்ரஸ் உங்களோட விலாசம் வேற இதெல்லாம் போடவில்லை, உங்களை ரிஜெக்ட் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப உங்களுக்கு தரையில அந்த பிரைஸ். ஹலோ,
ஓ.
இல்ல இந்த விலாசம் போடாபடியா உங்களுக்கு இந்த பிரைஸ் தரையில இன்னொரு ஆளு கொடுக்க போறோம் நாங்க.
நாங்க ஆ, பாட்டிக்கா.
ஹலோ, விலாசம் எல்லாம் போடலையா அந்த வவுச்சர்ல?
ஃபோன் நம்பர் பாட்டிக்கவே.
போன் நம்பர் உங்களோட பேர் மட்டும் தான் போகுது போட்டிக்கு, அதை வச்சு உங்களை உறுதிப்படுத்த இயலாது. ம் சரியா, நாங்க சும்மா சொல்றோம், நீங்க உடனடியா உங்களோட ஐடி கார்டு எடுத்து நீங்க JM FOOD CITY வாங்கலாம்.
ஆ.
சரி, ஓகே. கெரியா வாங்கலாம், கெரியா வாங்கலாம், இப்போ உடனே வாங்கோ.
ஆ. ஆ, சரி, வாரோம்.
சரி, ஓகே, சரி சரி, ஓகே, சரி. ஆ, இந்த சுற்றுத்தொடரில் பேசிட்டு அவர்களுடைய சகோதரர் அவர்கள் வந்திருக்காங்க. இந்த சைக்கிளை பெற்றுக்கொள்ள வாங்க. வாழ்த்துக்கள்.